உடலின் கடைசி மூச்சு வெளிவரும் போதே அதிலிருந்து ஐந்து ஆத்துமாக்கள் தனித்தனியாக பிரியத் தொடங்குகின்றன. முதல் ஆத்துமா பூத உடல், அன்னமய கோஷம் என்று கருதப்படுகிறது. இறப்புக்கு பிறகு உடலானது மெதுவாக அழியத் தொடங்கும். முதலில் அது குளிர்ந்து உறையும். பிறகு மெலிதாகி கிருமிகள், பூச்சிகள் அதை முற்றிலும் அழிக்கத் தொடங்கும். ஒரு காலத்தில் உணர்வுகளால் நிறைந்திருந்த உடல் மண்ணோடு இணைந்துவிடும். இரண்டாவது ஆத்துமா பிராணமய கோஷம் என்று கருதப்படுகிறது. சொர்க்கத்திற்குச் செல்லும். தேவதைகள் வழிநடத்த அது தேவர்களின் பிரபஞ்சத்திற்குச் சென்று இன்ப வாழ்வு வாழும். இங்கே இந்திரன் கணக்கு பார்க்கிறான். ஆத்துமத்தின் புண்ணியங்களை கணக்கிட்டு அதற்கு சொர்க்க சுகங்களை அனுபவிக்க அனுமதிக்கிறான். ஆனால் அனைத்து புண்ணியங்களும் ஒரே பிறவியில் முழுவதுமாக பயன்படுத்த முடியாது. எனவே சில புண்ணியங்களை பொட்டலத்தில் சேமித்து மறுபிறவிக்காக வைத்து விடுகிறான். இந்த உலகத்தில் ஆத்துமம் தேவர்களுடன் ஆனந்தமாக இருக்கும். ஆனால் அந்த புண்ணியம் முடிந்தவுடன் அது மறுபிறவி எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வரும். மூன்றாவது ஆத்துமம் நரகத்திற்கு தள்ளப்படும். யமதர்மராஜன் கணக்கு பார்த்து ஆத்துமத்திற்கு தண்டனைகளை வழங்குகிறான். உயிரை கொன்றால் அது எரியும் நெருப்பில் விழும். மறைமுகமாக பாவம் செய்தால் அது கொடிய விலங்குகளால் குதறப்படும். மோசமான செயல்களுக்கு அது நெருப்பால் சூடான கம்பியில் தொங்கவிடப்படும். ஆனால் அனைத்து பாவங்களும் ஒரே பிறவியில் அழியாது. சில பாவங்களை யமதர்மராஜன் ஒரு பொட்டலத்தில் சேர்த்து மறுபிறவிக்காக வைத்து விடுகிறான். அதுவே மறுபிறவியில் இந்த ஆத்துமம் கஷ்டங்களை அனுபவிக்க காரணமாகும். நான்காவது ஆத்துமம் மனோமய கோஷம் அல்ல விஞ்ஞானமய கோஷம். பிரம்மலோகத்திற்கான பயணம் மற்றும் ஞானம் பெறுதல். ஞானம் தவம் செய்த ஆத்துமம் பிரம்மலோகத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் பிரம்மலோகத்திற்கு செல்ல ஒரு ஆண்டு ஆகும். ஆனால் பிரம்மனுக்கு ஒரு நாள் என்பது மனிதர்களுக்கான ஒரு வருடம். அதாவது மரணத்திற்கு பிறகு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஆத்மா பிரம்மலோகத்திற்கு புறப்பட்டால் அது அடுத்த வருடத்திற்குள் பிரம்மலோகத்தை அடையும். ஆனால் அது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் புறப்பட முடியவில்லை என்றால் அடுத்த ஆண்டு அதன் மரண நாளில்தான் புறப்பட முடியும். இதன் காரணமாகவே குடும்பத்தினர் தீதி, படையல் போன்ற செயல்களை நடத்துகிறார்கள். இந்த தீதி மற்றும் கிரியைகள் ஆத்துமத்திற்கு முழு சாப்பாட்டு உடலுடன் செல்ல வழி செய்கின்றன. பசி இல்லாமல் மனதில் அமைதியுடன் அது பிரம்மலோகத்திற்கு செல்லும். பிரம்மலோகத்தில் ஞானம் பெறுதல். பிரம்மலோகம் என்பது மகா முனிவர்களும் யோகிகளும் ஞானிகளும் இருப்பதற்கான உலகம். இங்கே பிரம்மதேவன், முனிவர்கள், ரிஷிகள் இவர்கள் அனைவரும் ஆன்மீக வளர்ச்சியை வழங்குகின்றனர். பிரம்மலோகத்தை அடைந்த ஆத்துமம் மனித வாழ்வின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்கிறது. பிறவியின் சுழற்சி எப்படி இயங்குகிறது என்பதை முதலில் உணர்கிறது. மனிதர்களின் கர்ம பந்தம் எப்படி அவர்களின் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது என்பதை கற்றுக்கொள்கிறது. ஞானமும் தவமும் எப்படி ஆத்மாவை உயர்த்த முடியும் என்பதை புரிந்து கொள்கிறது. தன்னை தான் முழுமையாக அறிந்து கொள்வதற்கான தவ வழிகளை பயில்கிறது. இந்த ஆத்துமம் பூரண ஞானத்தை அடைந்து மீண்டும் பிறவிக்கு செல்லாமல் பிரம்மனோடு ஒன்றிய நிலையை அடைவதற்கான வழியை தொடரும். ஆத்துமம் வழி மறந்துவிட்டால் சில சமயம் நான்காவது ஆத்துமம் தன் பயணத்தை மறந்துவிடலாம். இந்த நேரத்தில் அது எங்கு செல்ல வேண்டும் என்பதை தெரியாமல் தன்னுடைய வீட்டு சுற்றுவட்டத்தில் நிழலாக திரிய ஆரம்பிக்கும். அது நம் குடும்பத்தை கவனித்து நாம் என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம் என்பதை கண்காணிக்கும். இதனால் சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுக்கு கனவில் தோன்றலாம். ஐந்தாவது ஆத்துமா ஆனந்தமய கோஷம், சிவலோகம் மற்றும் முக்தி. மிக உயர்ந்த பக்தியும் தியானமும் செய்த ஆத்துமம் சிவலோகம் செல்லும். அங்கு சிவனின் பரம அமைதியான உலகத்தில் அது தியான நிலையில் கிடக்கும். இறுதியில் சிவனுடன் ஒன்றிச் சேர்ந்து முக்தி அடையும். இதுதான் மறுபிறவியற்ற நிலை. இனி அது எங்கு பிறக்க வேண்டிய அவசியமில்லை. தீர்க்கமான இறுதி பயணம் இவ்வாறு. மரணத்திற்கு பிறகு ஐந்து ஆத்துமாக்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியான பாதையில் பயணிக்கின்றன. முதல் ஆத்துமா உடலாக மாறுகிறது.
இரண்டாவது ஆத்துமா சொர்க்கத்தில் இன்ப அனுபவங்களை பெறுகிறது. ஆனால் சில புண்ணியங்கள் மறுபிறவிக்காக வைத்துக் கொள்ளப்படுகிறது. மூன்றாவது ஆத்துமா நரகத்தில் தண்டனை அனுபவிக்கிறது. பாவங்கள் கணக்கிடப்பட்டு மறுபிறவிக்காக சில சேமிக்கப்படுகிறது. நான்காவது ஆத்துமா பிரம்மலோகத்திற்கு செல்ல இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் புறப்பட வேண்டும். இல்லையெனில் ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அங்கு முனிவர்களிடம் ஞானம் பெற்று பிறவிச் சுழற்சியில் இருந்து விடுபட வழி காணும். ஐந்தாவது ஆத்துமா சிவலோகத்திற்கு சென்று முக்தி அடைகிறது. இதுதான் பிறவியின் மாபெரும் சுழற்சி.